முயற்சியும் பயிற்சியும் இருந்தால் எழுச்சி நிச்சயம் என்பதற்கு இவர் ஒரு எடுத்துக்காட்டு. கல்வியும் திறமையும் இருந்தால் உச்சம் உறுதி என்பதற்கு இவர் ஒரு உதாரணம். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இருந்தால் சாதனை தனதாகும் என்பதற்கு இவர் ஒரு சான்று. அன்பும் நட்பும் இருந்தால் அனைவரின் மனதிலும் இடம் பிடிக்கலாம் என்பதற்கு இவர் ஒரு அத்தாட்சி. தனது ஏற்புரையை வழங்க வருமாறு இந்த விழாவின் கதாநாயகன் முருகேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஐயா திரு எங்கள் கேப்டன் ஐயா அவர்களுக்கு வணக்கம். அவர்கள் உறுதுணையாக இருக்கும் துணை கேப்டன்கள் அனைவருக்கும் என் வணக்கம். மற்றும் உதவி போக்குவரத்து மேலாளர் திரு குணசேகரன் சார், என்னை மீதுள்ள அன்பால் தன்னுடைய பாராமல் இங்கே வந்திருக்கும் ஐயா Subbaiyan sir, safety officer அவர்களுக்கும் எல்லாருக்கும் ஃபயர் ஆஃபீஸர் என்று எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் என் முதற்கண் வணக்கம். எல்லாரும் என்னை பற்றி போற்றி பேசினீர்கள். என்னால் முடிந்ததை, நான் கற்றதை, என்னால் முடிந்ததை நான் செய்தேன். அவ்வளோதான். எனக்கு ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டது, அதை நான் செவ்வனே செய்து முடித்தேன் என்ற திருப்தியோடு விடைபெறுகிறேன். சிரமம் பாராமல் எல்லோரும் இந்த விழாவிற்கு வந்திருந்து, அது மட்டும் இல்லாமல் மிகுந்த சிரமத்திற்கிடையில் நண்பர்கள் போர்ட்டி கைஸ், அப்புறம் பிஸி பீஸ் ஆஃப் ஆப்ரேஷன் division எல்லாரும் மிகுந்த சிரமத்திற்கிடையில் இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியாக நடத்தி கொடுத்தமைக்கும் என் உறவினர்கள், எங்கள் மாமா Thiru L Palanisamy, retired FC deputy manager, தற்போது அட்வொகேட், எங்கள் குலவிளக்கே அவர்தான். இந்த மாதிரி அவருடைய ஆலோசனை பெற்றுதான் நாங்கள் ஒவ்வொரு இதையும் செய்வோம். அந்த வகையில் அவர் இந்த ஃபங்க்ஷனில் கலந்து கொண்டது எங்களுக்கு மிக சிறப்பு. இந்த அண்ணன் திரு ரமேஷ்குமார், திரு பி சேகர் இவர்களெல்லாம் கலந்தது இன்னும் எங்களுக்கு இது. என் உறவினர்கள் எல்லாருமே வந்திருந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துருந்து நாங்கள் ரொம்ப பெருமைப்படுறேன். அதே மாதிரி எல்லாரும் என்னுடைய அழைப்பின் பேரில் வந்து டைம் ஆயிடுச்சு, இருந்தாலும் உட்கார்ந்து இந்த விழாவை சிறப்புற நடத்தி கொடுத்ததற்கு மிக்க நன்றி. இதுகாரும் எனக்கு நீங்கள் வழங்கிய ஒத்துழைப்பு, நான் ஏதாவது டிவிஷன்ஸ் போவேன், திடீர்னு ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் வேணும்னு சொல்லிட்டு போகும்போது அப்பப்போ அவங்க எனக்கு எடுத்து கொடுத்து, ஏன்னா நான் கேட்குறதெல்லாம் கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ண எல்லாருக்கும் மிக்க நன்றி. எனக்கு அப்பப்போ எனக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுத்துட்ருக்க மிஸ்டர் சார் வந்து சீனியர் டிடிஎம் சாரு, செந்தில் சாரு, விமல் சாரு சொல்லவே வேணாம். நிறைய இதை பண்ணு அதை பண்ணும்பாரு. இருந்தாலும் அவர் அந்த இதெல்லாம் வந்து எடுத்து கொடுப்பாரு. டிஎம் சாரும் சில நேரத்தில் அதெல்லாம் வேலை செய்யும்பார், அதையும் செய்வோம். மதன் சார், இவங்கெல்லாம் வந்து மறக்க முடியாது. ஏடிஎம் சாருங்கெல்லாம் மறக்க முடியாது. அன்புச்செழியன் சார், இவங்களெல்லாம் யாரையுமே என்னால் மறக்க முடியாது. அதனால் வந்து எல்லாருக்கும் இந்த ஃபங்க்ஷன் நல்லபடியாக நடத்தி கொடுத்தமைக்கு மிக்க நன்றி. எல்லாருக்கும் வணக்கம்.
நிறைகுடம் தழும்பாது என்பது போல் தன்னடக்கமாக ஏற்புரை வழங்கிய கதாநாயகன் எங்கள் நாட்டாமை அண்ணன் திரு முருகேசன் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.